சீமான் மீட், இந்த ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறம் அவரை மீட் பண்ணுறேன். இந்த இனப்படுகொலைக்கு அப்புறம் அவரை மீட் பண்ணுறேன்.
ஆ.
அது வரைக்கும் எனக்கு மலேசியாவில் இருக்கிறதுனால இதை பற்றின எந்த அப்டேட்டும் எனக்கு தெரியாது, நான் அதை கண்டுக்கிறதும் கிடையாது.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி ஒம்பது தலைவர் இறந்துட்டாருன்னு சொல்கிற போது நான் வந்து இங்கேருந்து பர சென்னையிலேருந்து பரமக்குடி காரில் போயிட்டுருக்கேன். விழுப்புரத்துக்கு போகும்போது இந்த மாதிரி தலைவர் இறந்துட்டாருன்னு ஒரு செய்தி வருது. அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு அதோட இம்பேக்ட் வந்து நம்மளுக்கு வந்து அது போல் அப்போ அதை பற்றி தேடி படிக்கணும். அப்போ சீமானை பார்க்கணும் அப்படின்னு சீமானை பார்க்கணும்.
ஓ!
சீமானோட நட்பு கிடைக்குது. அப்போ சீமான் இங்கே அவர் வீட்டில் பார்க்கும்போது அவர் சொன்னார், மணிவண்ணனை பார்க்க ஒரு
அந்த ச இதுக்கப்புறம் இனப்படுகொலைக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு தமிழர், தமிழ் தேசியம், த ஈழத்தமிழர்கள் போராட்டம்.
அதை பற்றி எந்த புரிதலும் அரசியல் புரிதலான புக்கு நான் புக்கெலாம் நான் எதுவும் படிக்கல. அந்த ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறம் தான் நான் வந்து இது ஏன் நடந்ததுன்னு தேடும் போது தான் நமக்கு அதில் இருந்து அரசியல் புரியும் போது நமக்கு ஆகா இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா அப்படின்றது போது சீமானை பார்க்கணும்னு சொல்லி நாகேந்திரன் மூலமாக சீமானை பார்க்குறேன்.
ம். ம்.
அப்புறம் சீமானோட நட்பு கிடைக்குது. அவர் வந்து பார்க்கும்போது மணிவண்ணன் பார்க்க ஒரு படம் பண்ணுவோம்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ என்கிட்ட இருக்குது வெறும் ஏழு லட்ச ரூபா தான் இருக்குது. மணிவண்ணன் பார்க்க கமிட் பண்ணியாச்சு, ஷூட்டிங் போகலான்னு சொல்லி பேசியாச்சு எல்லாமே.
ம்.
அப்போ அந்த டைமில் எனக்கு சப்போர்ட் பண்ணது
இது வந்து மலேசியால சம்பாதிச்ச காசு.
இங்கே வந்து இங்கே வந்து நிறைய அப்படி இப்படி பஞ்சாயத்துகள் ஓடும் சின்ன சின்ன அப்படி வந்தது.
அ. ம், ம்.
ஃபோர் அண்ட் ஹாஃப் க்ரோர். அது நான் ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன்று எழுபத்தஞ்சு ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்.
போயிட்டுருக்கு, காசு இல்லை.
என்ன படம் அது?
நாங்கள் அமைதிப்படை டூ போயிட்டுருக்கு, என்கிட்ட காசு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஓ! சரி.
அப்புறம் திடீர்னு முடிவு பரவாயில்ல பரவாயில்ல நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாலரை கோடி ரூபா ஆச்சு காப்பி. நாங்கள் ஆரம்பிச்சது வெறும் ஒன்று எழுபத்தஞ்சு.
ம். உங்க கையில வெறும் ஏழு லட்ச ரூபா வச்சுட்டு
திரும்ப அண்ணன் என்ன எப்படி ஆரம்பிச்சு சரி முடிச்சாச்சு. அண்ணன்ட்ட போய் என்ன இப்படி படிச்சுட்டா நான் என்ன தம்பி பண்ண முடியும்ட்டாரு சும்மா.
ம்.
இப்போ எடுத்தாச்சு, முடிச்சாங்கண்ணா.
ம்.
அப்புறம் என்ன பண்ணேன், டக்குன்னு என்ன பண்ணிட்டேன், நாலரை கோடி ரூபா இவங்க கொடுத்து சப்போர்ட் பண்ணாங்க. படம் ரிலீஸ் ஆகும்போது அவங்களுக்கு அந்த முப்பது லட்ச ரூபா சேர்த்து நாலு எண்பதாக கொடுத்து அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு.
ம்.